ஓடுறான் ஓடுறான்னும் போது கரெக்டாக கரண்ட் ஆஃப் ஆகுது. அந்த இதனால நான் ச தப்பிச்சு ஓடி மறைகிறேன். பிறகு ஒரு மணி நேரம் அந்த ஒரு வீட்டை மட்டும் எரிக்கிறாங்க. ஒரு மணி நேரம் அந்த வீட்டை எரிச்சிட்டு அதுக்கு மேலே ஒவ்வொரு வீடை ஒவ்வொரு வீடை ஒவ்வொரு வீடை பத்து வீடு பத்து வீட்டு எங்கள் ஊரில் கிளீனாக இதே போல் என் வீட்டை போலவே பத்து வீடை எரிக்கிறாங்க.
இது முடிச்ச பிறகு போகிறாங்க பத்து வீட்டுக்கு.
பத்து வீடை எரிச்சிட்டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு வீடு எங்கள் ஊரில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு வீடு வீட்டில் பத்து வீடு மட்டும் முழுமையாக எரிச்சிட்டு மற்ற வீடுகளெல்லாம் அடித்து சேதப்படுத்துறாங்க. பீரை உடைக்கிறாங்க, நகை எடுக்கிறாங்க, என்னென்ன இருக்குதுன்றதெல்லாம் எடுத்து எடுத்துக்கிறாங்க. அதிலே குறிப்பாக சொல்ல போனால் என் வீட்டில் மட்டும் என்னுடைய குழந்தைங்க எனக்கு மூணு பொண்ணு மூணு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். மூணு பொண்ணுங்களும் ஒரு கல்யாணம் ஒரு ஒரு பொது நிகழ்ச்சின்ற போது கழுத்தில் நகை போட்டுக்குவாங்க. மற்ற டைம் வந்து என் வீட்டில் வச்சுருவாங்க, என் என்னுடைய பீரோவில் வச்சுருவாங்க.
வீட்டு பீரோ வச்சுடுவாங்க.
நான் என்னன்னு கேட்டாக்கல பதினெட்டு வருஷமாக நான் வந்து இரும்பு தொழில் செஞ்சுட்டு வரேன், வியாபாரம் பண்ணிட்டு வரேங்க. அதனுடைய அந்த வியாபாரம் அந்த இரும்பு பாத்திரம் வந்து பழைய இரும்பு, தகரம் இரும்பு, பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து அஞ்சரை டன் இந்த இடத்துல அடுக்கி வச்சிருந்தாங்க. அனைத்தும் பெட்ரோல் பம்ப் போட்டு எரிச்சிட்டாங்க. அதாவது ஒரு ஆயுத பூசை, தீபாவளி, பொங்கல் டைம் இந்த மாதிரி டைமில் எங்கள் ஓனர்கிட்ட பதினெட்டு வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன். ஒரு கைமாத்த தருவார், ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கையில் கொடுத்துருவாரு. அந்த பண்டிகை முடிஞ்ச உடனே பழைய சரக்கு பூரா கொண்டு போய் போட்டு புது சரக்கு எடுத்துக்குவேன், மீதி இருக்கிற பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவேன். ஒரு நம்பிக்கை பேரில் நான் வந்து வாங்கி வியாபாரம் பண்ணிடுவேன். அது மாதிரி வியாபார பணம் வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் வீட்டில் வச்சுருந்தேன். அதையும் எண்ணிக்கிட்டா எடுத்துக்கிட்டாங்க. எங்கள் பொண்ணுங்களுக்கு வந்து எங்கள் பொண்ணுங்க மூணு, எங்கள் பொம்பளை நாலு பேர் சேர்ந்து இருபது பவுன் நகை வச்சுருந்தேன், அதையும் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களது மூணு பேர் வந்து நாலு பேருமே கால் கொலுசு, அவங்க பிள்ளைங்களது அருணா கொடி இதெல்லாம் ஒரு கால் கிலோ வட்டம் வெள்ளி இருந்திருக்கும், அதுவும் அள்ளிக்கிட்டாங்க. பிறகு ஒரு எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வெங்கல பொருள் நான் சாப்பிட்ற சாப்பிட்ற தட்டு, வெங்கல தட்டு, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அப்புறம் வந்து முக்காலி, இதெல்லாம் வந்து வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்தேன். எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சரக்கு ஒரு நாள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்தேன் தீபாவளி வியாபாரத்துக்கு. அதையும் அப்படி லெம்பை தூக்கிட்டாங்க. அந்த மூட்டை ஒன்று கொஞ்சம் கூட விடல. ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அலுமினி பாத்திரம் புதுசாக எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்தேன். அதை வந்து அடித்து சேதப்படுத்தி அந்த எரியிற இடத்துல தூக்கி வச்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து எரிஞ்சு நிறைய உருகிது. அதை காட்டுறேன் பாருங்க, அப்படி கொஞ்சம் எப்படி எப்படி உருகிதுங்க. இது மாதிரி பண்ணிட்டாங்க. ஒரு பாஞ்சு மூட்டை நெல்லை எரிச்சிட்டாங்க, ஒரு அஞ்சு மூட்டை சோளத்தை எரிச்சிட்டாங்க, ஒரு மூணு மூட்டை ஆயிரத்தை எரிச்சிட்டாங்க.
அது என்ன கேழ்வரகுமா?
மற்றது வீ ஆமாம் வீட்டில் உள்ள மற்ற தட்டு மூட்டை சாமானத்துலேருந்து அனைத்துமே எரிச்சு சேதப்படுத்திட்டாங்க. வீடு பார்த்தீங்கன்னாக்கல உள்ளார வந்து நேர் நேர நேர் நேர வெடிப்பு இருக்குது. அதை நான் காட்டுறேன் பாருங்க. அப்படி நேர் நேர வெடிச்சிக்கிச்சு உள்ளார வீடு. இத்தனையும் சேதப்படுத்திட்டாங்க. அதுவும் போக எங்கள் ஊரில் அந்த தொண்ணூத்தஞ்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சு வீட்டில் பத்து வீடு எரிச்சிட்டு மற்ற வீடு அனைத்து வீட்டுலுமே பீரோக்களை உடச்சி நெகை நெட்டு அனைத்துமே சூறையாடி வீடெலாம் ரொம்ப ரொம்ப சேதப்படுத்திட்டாங்க. இது இதோட மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் ஒரு ரொம்ப ஜனங்களை பயந்து ஓடுறாங்க. ஓடுற போது ஒரு மூணு மாசத்து குழந்தை எடுத்துட்டு ஓட்டும் போது குச்சிக்காட்டில் தடுக்கி விழுந்து மூணு மாசத்து குழந்தை செத்தே போச்சுங்க. இது மாதிரி ஒரு கொடுமையெல்லாம் வந்து நடந்திருக்கு. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நான் சொல்றது மட்டுமல்ல, இந்த ஊர் ஜனங்களும்
குழந்தை செத்து போச்சா?
அது செய்தியே வரல,
ஆமாங்க, ஒரு குழந்தை இறந்துருச்சுங்க.
அது ரிப்போர்ட் வரல.
அந்த ரிப்போர்ட்
ரிப்போர்ட்டே வரல.
குழந்தை இறந்துருச்சு. அந்த ரிப்போர்ட் அப்படியே இது பண்ணிட்டாங்க, சொல்லிட்டே தான் இருக்கிறோம்
வரவில்லை.
யாரு குழந்தை? யாரு குழந்தை பேரு சொல்லுங்க.
ஒரு ஆளுக்கிட்டுமே.
குழந்தை பேரு, அந்த குழந்தை அப்பா அம்மா இங்க.
அவங்க அப்பா அம்மா அந்த பாப்பா வந்து கொடுத்தது வந்து இந்த நாங்கள் ஒரு ஊத்தங்கரை பக்கம் குடிச்சிங்க.
சரி.
குழந்தை எடுக்கிறதுக்காக வந்தது. குழந்தை எடுத்துக்கினா ஒரு ஆறு மாசம் இங்கே இருக்கும் அப்பா வீட்டில் குழந்தை எடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் அங்கே போகும்.
அந்த பொண்ணு பேர் என்னங்க?
ஓ, டெலிவரிக்காக வந்தாங்களா?
டெலிவரிக்கு வந்தது. அந்த குழந்தை பேர் வந்து எனக்கு
அது யாரு
தெரிய மாட்டேன்னு சொல்லு.
ஏதோ அவங்க அவங்க வீட்டு அம்மா அப்பா இங்க, அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு வாங்க.
ஏய் வேடி வாங்க, அந்த குழந்தைங்க அப்பா அம்மா
இந்த குழந்தை சேர்த்திக்க அவங்க அப்பா அம்மா பேர் என்ன?
ஆச்சுங்களா? இப்படி நடந்திருக்கு.
தங்கமணி அந்த பொண்ணு பேர் தங்கமணி, அவங்க வீட்டுக்கார பேர் தெரியலைங்க.
ஆ
தங்கமணி சொல்லு.
இல்ல அந்த பாப்பாவோட அப்பா அம்மா.
ஆ தங்க தங்கமணி அந்த பொண்ணு பேரு.
இடையில பேசுறீங்க, சொல்லுங்க.
அவங்க வீட்டுக்காரர் வந்து வந்து விஜய். அவங்க குழந்தை வந்து மூணு மாசத்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத பிரச்சனை தான் சொல்லிட்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. எங்கே சேலம் கோகுலத்துலேயே இதில் வச்சு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி குழந்தைய நல்லபடியாக காப்பாற்றி வந்து அழகாக வச்சுருந்தாங்க. ஒரு மாதம் ஆயிடுச்சு அந்த குழந்தை ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து நல்லா இருந்துச்சு. அந்த வேகத்துல எல்லாம் தூக்கிட்டு ஓடும் போது போய் தடிக்கு விழுந்து அந்த குழந்தை இறந்தே போச்சு. ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு பிறகு அந்த குழந்தை செத்தே போச்சுங்க. இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. இதனுடைய அச்சம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கும் அந்த கரண்ட் அந்த ஏழு மணிக்கு மேலே அந்த கரண்ட் ஆஃப் ஆகும்போது ஒவ்வொரு குழந்தையும் சொல்லுங்க, அப்பா இன்னைக்கும் வந்துருவாங்களா அப்படின்ற ஒரு அச்சத்தை குழந்தை மனசுலாம் உருவாக்கி இருக்குது. இதை நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, என்னுடைய என்னுடைய உழைப்புன்றதை விட இந்த ஊர் மக்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பு ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் உழைச்சி சம்பாரிச்சு போடுற ஒவ்வொருத்தனும் களவு வேலைக்கும் கூலி வேலைக்கும் பெங்களூரு கோயம்புத்தூர் இங்கெல்லாம் போய் கடுமையான கார வேலை செஞ்சு சம்பாரிச்சிட்டு வந்து ஒவ்வொரு செங்கல்ல அந்த கஷ்டப்பட்டு எடுத்து கட்டின வீடுங்கெல்லாம் அடிச்சு நொறுக்கி அவங்களுடைய உழைப்பு நாற்பது ஆண்டு காலம் உழைப்பை பூரா சேதப்படுத்தி அனைத்து அள்ளிட்டு போயிட்டு மீண்டும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பின்னோக்கி தள்ளி விட்டாங்க.
கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க.
இதுதான் உண்மையான ஒரு இது. இது மாதிரி ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் எந்த இந்த தமிழகத்தில் இல்லை, இந்தியாவிலேயே இது மேலே ஒன்று எங்கேயுமே நடக்கூடாதுங்க.
சரி,
அதே போல அத்தனை பேரையும் யார் யார் இந்த வன்முறைக்கு தூண்டினாங்க, யார் யார் இந்த வன்முறையில செயல்படுத்தினாங்களா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவங்கெல்லாம் கைது செய்து சரியான தண்டனை அளிக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். அதுவும் போக எங்கள் வீடுகள் அனைத்தும் இடிக்கப்பட்ட வீடுகள் எல்லாம் மீண்டும் சரியானபடி கட்டித்தரணும்.
அது சரி, அதெல்லாம் பேசலாம்,
அதே போல எப்படி அந்த வீடு இருந்துச்சா அதே போல
வெளி வரைக்கும்
அது பேசலாம்.
கட்டித்தரணும். அந்த வீட்டுங்களை மக்கள்கிட்ட இழந்த
இப்போ
இங்கே உள்ள ஊருல இருக்காங்க.
இழப்பீடுகள்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்து பெற்று தரணும் அல்லது அரசாங்கமாக தரணும்.
ஊரில் பேர்ல அவங்க.
இந்த நூத்தி தொண்ணூத்தஞ்சு வீடு சொன்னீங்களே,
ஆ,
ஆமாங்கய்யா,
அது இங்கே தான் இருக்கா?
இங்கே வந்து ஒரு பத்து வீடு இருக்குது.
ஆமாங்க. இது அதாவது எப்படி சொன்னா, இந்த இடத்துல
உள்ள மீதியெல்லாம் கீழே ஊர் உள்ள இருக்கு.
ம் ம்
அறுபத்தோரு வீடு இருக்கு.
கொஞ்சம் தூரம் தான்.
இந்த இடத்துல அறுபத்தோரு வீடு.
தம்பி
இந்த காலனியில வந்து புதிய காலனி இது பேரு.
ம்
அறுபத்தி ஒரு வீடு கொண்டம்பட்டி புதிய காலனி.
ம் ம்
இதுல அறுபத்தி ஒரு வீடு இருக்கு. இதே பார்க்க போனா இந்த ஊரை ஒட்டி கொஞ்சம் கீழே எங்களுக்கு பழைய ஊரு,
ம்
அந்த ஊர்லயும் போய் அடிச்சு
அந்த ஊர்ல இருந்து தான் அந்த வீடு. அந்த ஊர்ல நூத்தி இருபது வீடு இருக்கு. அந்த நூத்தி இருபது வீடு அடிச்சிருக்காங்க.
அதையும்
அதுக்கும் மேல எங்க இந்த ஊரை சேர்ந்து கொல்லக்கோட்டை அவங்க நிலத்துல போய் கட்டிருக்காங்க ஒரு பதினாலு வீடு. அந்த பதினாலு வீடு அடிச்சிருக்காங்க.
அந்த கொல்லக்கொட்டாயிலும் அந்த பகுதி பூரா நிர்மூலப்படுத்திட்டாங்க.
ஆக மொத்தம் ஆமாங்க எங்களுது ஆக மொத்தம் இது எல்லாம் சேர்ந்து நூத்தி தொண்ணூத்தஞ்சு வீடு. நூத்தி தொண்ணூத்தஞ்சு வீடுல பத்து வீடு எரிக்கப்பட்டது. எரிச்சு சூறையாட்டாங்க. மற்ற வீடுலாம் அடிச்சு நொறுக்கி அண்டா கொண்டா நல்லது கெட்டதாலும் தூக்கிட்டு போயிட்டுங்க.
அடிச்சு நொறுக்கி. சரி,
ஐயா, இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த ஊரின் சார்பாக நீங்க வேண்டுகோள் கொடுத்துருக்கீங்களா, இல்ல இந்த மூன்று கிராமங்களை சேர்ந்து கொடுத்துருக்கீங்களா?
சரிங்க. ஆ ஆ கொடுத்துரு கொடுத்துருவோம். மூன்று கிராமம் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து தான் கொடுத்துருக்கு.
அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டுகோளுக்கு இதுதான் கட்டுங்க, வீடு கட்டி கொடுக்கணும், அவர்களை பிசிஆர்ல தண்டிக்கணும், அவர்களுக்கு வந்து எங்களுடைய இழப்புகளை அவங்களுக்கு திருப்பி வாங்கி தரணும்.
கண்டிக்கணும், அவங்க கிட்ட வாங்கி தரணும்.
வேறு என்ன உங்களுடைய புது நோக்கமான கருத்து என்ன கொடுத்தீங்க?
புது நோக்கமான கருத்துன்னு சொன்னா வீடு கட்டிதான் அதே.
வீடு கட்டி கொடுக்கணும்.
சரி, ஒண்ணு.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு தண்டனை, இந்த வன்கொடுமை செஞ்சு வந்து கைது செஞ்சு சரியான குற்றவாளிகள்லாம் அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா இது இது வந்து இது மேல பதினோரு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க. நான் படிக்காத
இந்த கோரிக்கைகள்லாம் வந்து
என்ன மரம் பூரா எரிஞ்சிருப்பாரு.
அவங்க எங்க இருக்கிறாங்க?
இருக்காங்க இருக்காங்க. தரேன்,
இல்ல இந்த ஊர்ல இருப்பாங்களா? இல்ல
இந்த ஊர்ல இந்த ஊர்ல அஞ்சு பேர், அண்ணா நகர்ல அஞ்சு பேர், நரசிங்கபுரத்துல அஞ்சு பேர்.
அந்த ரெண்டு பேர் பூவையும் அவங்க
ஆ சரி.
அவங்களால தான் அலர்ஜி. ஏன்னா ஒரு தனி மனிதன் இந்த அஞ்சு அஞ்சு பேரோட முதல்ல இங்க இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க நீங்க என்ன அவங்க எதிர்பார்க்குறீங்க? அதை நான் கலெக்டர் அந்த கேள்வி எடுத்து அதை நாங்களும் வந்து நாங்கள் சொல்றோம், இல்ல இல்ல கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பேர் வந்து நாங்கள் எங்களோட கோரிக்கை வைக்கிறோம். இது இது மூலம் தான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஐம்பது ஆண்டு காலமா வீடு கட்டி வளர்ந்துட்டீங்க, மறுபடியும் இது மாதிரி நிகழ்ச்சி நடக்காதுன்னு நாங்க உத்தரவாதம் கொடுக்கல. அப்ப மறுபடியும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் நல்லா வளர்ந்து மறுபடியும் எரிச்சு போட்டாங்கன்னா என்ன தீர்வு காணுங்கிறது
ஒவ்வொரு நெல்லையும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும்.
இந்த ஐந்து பேரோட பேசுவோம். நிரந்தர தீர்வு தான் வரணுமே ஒழிய உங்களுக்கு உடனடி தீர்வும் வேணும், நிரந்தர தீர்வு.
சோளம் எதுவுமே பாருங்க.
சோளமா அது?
சோளம் சோளம்.
சோளம் சோளம் அது.
வேற என்ன கோரிக்கை?
உள்ள நெல்லுக்கு பாருங்க, நெல்லு
அதான் அதான்.
அதாவது எங்க ஊர்ல வந்து கொண்டப்பட்டி பஞ்சாயத்து தான்.
நெல்.
ஆனா கொண்டப்பட்டி பஞ்சாயத்து கூட பஞ்சாயத்து ஆஃபீஸ் எங்க ஊர்ல இருக்கு. அவங்க ஆதிக்க சக்தினால அவங்க ஊர் திமுக வச்சுட்டாங்க.
ஓட்டு எவ்வளோ இருக்குது? ரெண்டு ஓட்டு அதிகமாக இருக்குது.
இந்த இந்த பஞ்சாயத்துல வந்து அதிகபட்ச ஓட்டு வந்து அவங்க அவங்க அதான்
எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி நெல் இருக்கும்.
சும்மா ஏதோ வச்சுக்கிறாங்க பாவம்.
ம்
அவ்வளோ ஆன வரைக்கும் அரிசி பருப்பு.
போய் பார்க்கலாம்.
ஆமாம், இதெல்லாம் வீட்டில் வச்சு டிவி போகலாம் டிவி.
எங்களுக்கு அந்த பஞ்சாயத்து
நாற்று மட்டும்
ஆமாம், கொஞ்சம் வை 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 வை.
நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அந்த ரேஷன் கடையில் போனீங்கன்னா இந்த வாட்டர் can, செங்கல்,
எடுக்கட்டும் எடுக்கட்டும். ம், இப்படி இப்படி வந்துரு. இல்லை, அது தேவையில்ல, அப்படி வச்சுரு.
நான் நாற்றுப்பா ஏன்பா தேவையில்ல.
நெல் நெல் தான், அதுக்கு தான் நெல் பார்த்தா தெரியும். என்ன சொல்கிறேன், உனக்கு வந்துருந்துறேன்.
ம்.
உள்ள பையன் ஏன் போனேன்னு சொன்னா? ஏன் போனானா?
இந்த அஞ்சு பேரோட பேசுறதெல்லாம் அந்த அஞ்சு பேரோட பேசுவோம்.
அதனால தான் நான் வந்து அவன் கூப்பிட்றேன்னு நான் வர்றது கிடையாது.
இந்த அஞ்சு பேரோட
ஞாபகம் இருக்குதா உனக்கு? நீ எனக்கு வரல வரல ஏன் போய் புரியலையா?
பார்த்து நெல்லெல்லாம்.